தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் வழக்கத்திற்கு மாறாக பல பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். கும்பகோணத்தில் இன்று காலை கடும் பனிமூட்டம் நிலவியது. காலை ஒன்பது மணி வரை பனிமூட்டம் நீடித்தது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். சாலைகளில் சென்ற வாகனங்கள் முகப்பு விளக்கு எரியவிட்டபடியே சென்றன. கோவில் கோபுரங்கள் தெரியாத அளவிற்கு மூடுபனி இருந்ததால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். செங்கம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வழக்கத்திற்கு மாறாக இன்று காலை ஒன்பது மணி வரை கடும் பனிப்பொழிவு இருந்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து முகப்பு விளக்கு எரியவிட்டபடி சென்றதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.
இன்று காலை ஆறு மணி முதல் செங்கம் பகுதியிலே அளவுக்கு அதிகமான பனிமூட்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள், லாரி ஓட்டுபவர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி உள்ளனர். லைட்டை போட்டுக்கொண்டு ஓட்ட வேண்டிய காலகட்டம் ஏற்பட்டுள்ளது. மற்றும் திருமண நிகழ்ச்சிகள் வெளியூருக்கு இருசக்கர வாகனத்தில் செல்ப செல்பவர்கள் சற்று தாமதமாக செல்ல வேண்டிய காலகட்டம் ஏற்பட்டுள்ளது. மிகவும் இந்த பனிமூட்டத்தின் காரணமாக இப்பகுதியிலே உள்ள மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.